நம்ம வீட்டு பக்கத்தில் ராதா, வயசு 38. இவங்க கணவர் ஆட்டோ ஓட்டுறாரு. இவங்களுக்கு போதியான வருமானம் இல்லை. அதனாலே வீட்டில் ஹோம்மேடு அப்பளம்லாம் செய்வாங்க. நிறைய பாக்கெட் பாக்கெட்டாக செஞ்சு கடைக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு நாள் நானுக்கும் அப்பளம் வேணும்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் போய் வாங்கினேன். வாங்கும்போது இவங்க ஒருத்தருமே அங்கே அப்பளம்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் உடனே கேட்டேன், ஏன்க்கா ஏதாச்சும் கூட மாடா ஏதாவது வேலைக்கு ஆள் வச்சுக்கிறதுன்னு. எங்கப்பா எனக்கு வர வருமானமே கம்மி, இதில் எங்கப்பா சம்பளம்லாம் கொடுக்குறதுன்னாங்க. ஆ சரிக்கான்னு சொல்லிட்டு 2 பேக்கெட் அப்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன். நல்லா தான் இருந்தது. சரி, இந்த நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்கக்கிட்ட சொன்னேன், அக்கா அப்பளம் சூப்பராக இருந்தது, டேஸ்ட் அருமையாக இருந்ததுன்னு. சரிப்பா ரொம்ப thanks பண்ணாங்க. எனக்கு நிறைய காலேஜ்லாம் தெரியும், அங்கே கேன்டீன்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் நான் உங்கள் சொல்லி விட்றேன்க்கான்னு சொல்லிட்டு நிறைய பிஸ்னஸ்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தேன். கேன்டீனு, அப்புறம் ஹோட்டலு, அப்புறம் கடைங்களுக்கெல்லாம். இவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுச்சு, பரவாயில்ல நல்லா வருமானத்துக்கு ஹெல்ப் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ராதா மேலே ஆசை நல்லா இருந்தது. இவ கூடயே நம்மளே இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். நான் உடனே கேட்டேன், அக்கா ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுக்கா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறேன்ல, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு. சரிப்பா இந்த அப்பளம்லாம் பேக்கெட்டில் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறியான்னுச்சு. சரின்னு சொன்னேன். இதுதான் ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இவளை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தினமும் ஒரு 7 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு 9 மணி வரைக்கும் அந்த அப்பளம்லாம் பேக்கெட்டில் போட்டுருப்பேன். சனிக்கிழமை காலையிலேயே போயிட்டேன், ஏன்னா ஆஃபீஸ் லீவுன்றதால. இவங்க பையன் 4th standard படிச்சுட்டு இருந்தான். அவனும் வெளியே கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போயிட்டான். நானும் இவ்வளோ மட்டும்தான் இருந்தோம். அப்பளம் பேக்கெட் போடும்போது என் எதிரில் தான் இவ உக்காந்துட்டு இருந்தா. அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். எப்படிப்பா போகுது வேலைலான்னு கேட்டா. நல்லா போகுதுக்கா, ஏதோ அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு. இப்படி பேசும்போது அவள் சிரிக்கும்போது அவள் அழகை பார்த்தேன். அதுக்கப்புறம் மெதுவாக அவளோட உதடுகளை பார்த்தேன். அப்போ பார்த்ததும் எனக்கு இது சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த அப்பளம் பேக்கெட்டில் போடும்போது அவளோட ஒரு பக்கம் சேலை விலக ஆரம்பிச்சிது. அப்படியே அவள் இடுப்பை பார்த்தேன். என்னடா அது இப்படி இருக்காளே, மடிப்பு கலையாமல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
அதுக்கப்புறம் அவள் அப்படியே சேலையை சரி பண்ணான். என்னடா அது மறைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அவளும் யோசிச்சா, இவனும் நமக்கு ஃப்ரீயாக தான் வேலை பார்க்குறான், அதுக்கும் இல்லாமல் நம்ம வருமானத்துக்கும் ஹெல்ப் பண்ணான், சரி நம்ம இவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்னு சொல்லிட்டு அப்பளத்தை அப்படியே பேக்கெட்டில் போடும்போது இந்த பக்கம் அப்படியே சேலை நழுவ ஆரம்பித்ததும் அவளோட ஒரு பக்கம் மாம்பழத்தை பார்த்தேன். அவ்வளோ பெருசாக இருந்தது. அப்படியே மாம்பழத்தை பார்த்துக்கிட்டு அப்பளத்துக்குள்ளே அந்த போட்டுட்டு இருந்தேன். அவள் அப்படியே கவனிக்க ஆரம்பித்தா. கண்ணை தூக்கி அப்படியே என்னை பார்த்தா. நான் அப்படியே வச்ச கண்ணை வாங்காமல் ஒரு பக்கம் மாம்பழத்தை பார்த்துட்டே இருந்தேன். எப்போவுமே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சேலை இறங்கி மார்பகம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரே ஒரு மாங்காவை பார்க்கும்போது கால் மணி நேரம் அப்படியே அந்த மாம்பழத்தை தான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் ஏதோ தெரியாத மாதிரி அப்படியே சேலையை சரி பண்ணான். எனக்கு அப்படியே என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே உக்காந்துக்கிட்டு அப்பளத்தை போட்டுகிட்டே இருந்தேன். அவங்க வீட்டுக்காரு கால் பண்ணார். ராஜேஷ் அவர் பேர். நான் இன்றைக்கி வரல, சவாரி நைட்டில் இருக்குது, அதனால் காலையில் தான் வருவேன். சரிங்கன்னு சொல்லிட்டு இவளும் சொன்னான். நான் கேட்டேன், என்னவான்னு. நைட்டு அவர் வீட்டுக்கு வரலையாம், சவாரி இருக்கான்னு. அப்போ நைட்டெல்லாம் போடலாமான்னு கேட்டேன். என்னது அப்படின்னா. அப்பளம் தான் அப்படின்னு. உனக்கு தூக்கம் வரலையா அப்படின்னா. இல்லை, நான் தூங்குறதுக்கு லேட்டாகும், என் நாளைக்கு சண்டே தானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு. அப்போனா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பளத்தை போட்டுகிட்டே இருந்தோம். இவ சரி நீ ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்டா. என்ன சமைச்சிங்க அப்படின்னு. இது கோழிக்கறி குழம்பும் சோறும் இருக்குன்னா. என்னடா அது கோழிக்கறி குழம்பா, நல்லா சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சாப்பிட ஆரம்பித்தோம். அந்த பையனும் வந்தான். அவனும் கிரிக்கெட் விளையாட்டு வந்து சாப்பிட்டு அவன் தூங்க போயிட்டான். நானும் இவளும் மறுபடியும் அந்த அப்பளம் பேக்கெட்டை போட்டுட்டு இருந்தோம். போட்டுகிட்டே இருக்கும்போது மறுபடியும் சேலை அப்படியே விலக ஆரம்பிச்சிது. மறுபடியும் பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்துட்டே இருக்கும்போது இவ கவனிச்சிட்டா. கவனிச்சிட்டு சரி வா, இதை நம்ம அந்த ஸ்டோர் ரூமில் போய் அடக்கலாமா அப்படின்னா. ஆ சரின்னு சொன்னு ஸ்டோர் ரூம்குள்ளே போனோம். இவ முன்னாடி நடந்து போகும்போது அப்படியே இவ பின்னழகும் பார்த்தேன். என்னடா அது எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு, ஆனால் ருசிக்க தான் ஆள் இல்லையா, இல்லை நம்ம ராஜேஷ் நல்லா ருசிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படியே அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே போனதும் அப்படியே ஒரு இடி இடிக்க ஆரம்பித்தேன் பின்பக்கமாக. இடித்ததும் அவள் உணர ஆரம்பித்தா, இவனோட தடி எழுந்த ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே என் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அப்பளத்தை அடக்கிட்டு இருந்தா.
நானும் இப்போ எதுவும் சொல்லின்னு சொல்லிட்டு அப்படியே என் தடியால் பின்புறத்தை அப்படியே தேய்க்க ஆரம்பித்தேன். திடீர்னு அப்படியே என் பக்கம் திரும்ப ஆரம்பித்தான். திரும்பினதும் என்ன அப்படின்னு கேட்டா. ஒன்றும் இல்லைன்னு. சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பரணை மேலே என்னை ஏற சொன்னான். மேலே ஒரு டப்பா இருக்கும் பாரு, அந்த டப்பா வேடுன்னு. சரின்னு சொல்லிட்டு நானும் சேர் மேலே ஏறி அந்த பரணையில் இருக்க டப்பாவை எடுத்தேன். டப்பாவை எடுத்து கீழே கொடுத்தேன். இவளும் அப்பளத்தெல்லாம் அடக்குனான். சரி பக்கத்தில் இருக்கிற அப்பளம்லாம் எடுத்துன்னு வரலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஹாலில் இருக்கிற அப்பளம்லாம் கொண்டு வரும்போது இவன் சேர் மேலே ஏறி அந்த டப்பாவை பரணை மேலே வைக்கிறதுக்கு கையை தூக்குனான். தூக்கும்போது அவள் இடுப்பு, மாம்பழங்கள் இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை தொடலாமான்னு தோணுது. ஆனால் தொட்டால் இவ ஏதாச்சும் சொல்லிடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் கால் அப்படியே ஸ்லிப் ஆச்சு அவளுக்கு சேர்லேருந்து. இதுதான் ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லிட்டு அப்படியே அவள் இடுப்பை பிடிச்சி அப்படியே மாம்பழத்து மேலே கையை வச்சேன். ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னா. இல்லை இல்லை பரவாயில்ல விழுந்துட போகிறீங்க அப்படின்னு. நான் விழமாட்டேன்னா. அப்படியே மாம்பழத்தை தடவ ஆரம்பித்ததும் அவளுக்கும் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஆனால் அவளுக்கும் கேட்க ரொம்ப தயக்கம், எனக்கும் சொல்ல பயமாக இருந்தது. அப்படி மறுபடியும் ஹாலுக்கு வந்தா. ஹாலுக்கு வந்தோடனே திருப்பி அவளுக்கு அந்த பரணை மேலே ஏறணும்னு சொல்லிட்டு எண்ணம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல், ஐயோ அப்பளம் பேக்கெட் அங்கே பரணை மேலே எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன் போல இருக்குது, இரு நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சேர் மேலே ஏறினான். இவ எங்கே மறுபடியும் ஸ்லிப் ஆக போகிறான்னு சொல்லிட்டு என்னாச்சு எடுத்துட்டிங்களான்னு என்னை பார்த்ததும் வேணுன்ட்டு அப்படியே ஸ்லிப் ஆகிற மாதிரி மறுபடியும் ஸ்லிப் ஆனான். ஸ்லிப் ஆகும்போது மறுபடியும் நான் அப்படியே இடுப்பு பிடிச்சி அப்படியே மாம்பழங்களை பிடிச்சேன். இந்த டைமு எதுவும் சொல்ல, கையில் அப்படியே மாம்பழங்கள் இருந்தது. என்னடா அப்படின்னா. ஒன்றும் இல்லைன்னு. ஐயோ சரி விடு நான் இறங்கிட்டேன்லன்னா. சரின்னு சொல்லிட்டு கையும் எடுத்துட்டேன். எடுத்ததும் அவள் பார்த்தா என்ன, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தடி அப்படியே எழுஞ்சி நிற்க ஆரம்பிச்சிது. புரிஞ்சுக்கிட்டா, சரி இன்றைக்கி எப்படியும் ராஜேஷும் வீட்டில் இல்லை, வேலை பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு சரி வா நம்ம போயிட்டு ஹாலில் இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா. பாய் போட்டா. பாய் போட்டதும் அவள் படுத்துக்கிட்டு என்கிட்ட பேச ஆரம்பித்தா. அப்புறம் அப்படின்னா, எனக்கா அந்த மாம்பழங்கள் அவள் இடுப்பு இதே ஞாபகமாகவே இருக்குது. ஒன்றும் இல்லைன்னு. தினமும் வரியா வந்து ஹெல்ப் பண்ணுவியான்னா. நான் ஒன்று சொன்னேன், நீ கேட்டு நான் பண்ணாமல் இருப்பேனாக்கா கண்டிப்பாக வரேன்னு. பேசிகிட்டே இருக்கும்போது மெதுவாக சேலையை தொட வரைக்கும் தூக்க ஆரம்பித்தா. இவ வேணும்னு பண்ணாலா இல்லை பேசின்னு ஏதோ நினப்பில் பண்ணாலான்னு தெரியாமல் அப்படியே அவள் தொடையை பார்த்தேன். தொடை நல்லா இருந்தது கனமாக. நான் உடனே அந்த தொடையை தொடலான்னு சொல்லிட்டு, என்ன இது இங்கெல்லாம் நீங்கள் ஷேவ் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு அப்படியே தொடையை தடவ ஆரம்பித்தேன். தொடையை தடவ ஆரம்பித்ததும் அப்படியே என்னை இறுக்கமாக கட்டி அணைக்க ஆரம்பித்து என்னை பாயில் படுக்க வச்சுட்டா. பாயில் படுத்ததும் நம்ம சும்மா இருக்கலாமான்னு சொல்லிட்டு அப்படியே உதடோட உதடா நானும் முத்தங்கள் பரிமாற ஆரம்பித்தேன். முத்தங்கள் பரிமாறும்போது அவள் கழுத்தில் இருக்கிற அந்த வேர்வை வாசனைலாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்ன இவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். உடனே அவள் சொன்னான், காலையில் தான் நான் சேக்காய் போட்டு தான் குளித்தேன், அதுதான் வாசனையாக இருக்குது அப்படின்னா. மெதுவாக அப்படியே முந்தானி எடுத்து அப்படியே மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பித்தேன். சுவைக்க ஆரம்பித்ததும் அவளே லேசாக என்னோடய துணிகளை விளக்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை எடுத்து சுவைக்க ஆரம்பித்தா. அந்த பையன் திடீர்னு தூக்கத்துலேருந்து அம்மா அம்மான்னு எழ ஆரம்பிச்சிட்டான். இவ உடனே வர இருன்னு சொல்லிட்டு அப்படியே அவளோட உள்ளாடையோடு அப்படியே போனான் பையன்கிட்ட. என்னடான்னு, இல்லைம்மா தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு தண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் வந்தா. அந்த காட்சி ரொம்பவே நல்லா இருந்தது. மேலே முந்தானி இல்லாமல் அப்படியே வந்தா. வந்ததும் பார்த்தேன். பாவாடை நான் அவுக்கட்டுமா நீ அவுக்குறியா அப்படின்னு அவளே கேட்டா. நான் சொன்னேன், இல்லை நீ பண்ணால் நல்லா இருக்காது, நான் பண்ணணும்னு சொல்லிட்டு மெதுவாக பாவாடையை அவுக்க ஆரம்பித்து அப்படியே பெண் உறுப்பை சுவைக்க ஆரம்பித்தேன். பெண் உறுப்பை சுவைக்க ஆரம்பிக்கும்போது நான் கேட்டேன், பையன் மட்டும் தாகத்துக்கு தண்ணி குடிச்சிட்டானே, நான் குடிக்கட்டுமா தண்ணி என்ன? இதெல்லாம் நீ கேட்கணுமா, குடி அப்படின்னா. நானும் அப்படியே குடிக்க ஆரம்பித்தேன். குடிக்க ஆரம்பித்ததும் அப்படியே வாழைப்பழத்தை விட்டு வேலையும் பார்க்க ஆரம்பித்தேன். பெண்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா வேலை செய்யும்போது அவங்க முகம் அழகாக இருக்கும். நீங்கள் வாழைப்பழத்தை கொடுத்து வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை மூடி கண்ணு திறக்கிறது அந்த இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இவளும் பண்ணிட்டு இருந்தா. என்னடா இவன் இப்படி வேலை செய்கிறானேன்னு சொல்லிட்டு நானும் நாளைக்கெல்லாம் ராஜேஷ் வந்துடுவான், எதாக இருந்தாலும் இன்றைக்கே தான் சொல்லிட்டு நல்லா வேலையை பார்த்தேன். ஒரு வழியாக வேலையை முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு நெத்தியெலாம் ரொம்ப வேர்வையாக இருந்தது. வேர்வை இருந்ததும் நான் உடனே என் வாழைப்பழத்தில் அவள் வேர்வையெல்லாம் துடைக்க ஆரம்பித்தேன். அப்போ என்னை கேட்டால், என்னடா எல்லாமே புதுசு புதுசாக பண்ணுற அப்படின்னா. நான் சொன்னேன், ஆமாம் எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சுன்னு தானே இருக்கணும், எந்த விஷயமும் தெரியாமல் இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கு உடனே அவள் சொன்னான், ராஜேஷ்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது தெரியுமா, ஆனால் எனக்கு இந்த மாதிரி பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும்னா.
நான் உடனே சொன்னேன், அதுக்கு தான் நான் பக்கத்து வீட்டில் தானே இருக்கேன், அப்புறம் என்ன, நான் தான் அப்பப்போ அப்பளம் போடுறதுக்கு வரேன்ல, அதோடு சேர்த்து உன்னையும் போட்டு போகிறேன், ஏன் கவலைப்படுறேன்னு சிரிக்க ஆரம்பித்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் காலையில் ஆகிடும் நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. காலையில் அவங்க கணவர் ராஜேஷ் சவாரிலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். என்னடா இது ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி எங்கேயும் போவானா இல்லையான்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். அன்றைக்கின்னு பார்த்து அவன் எங்கேயுமே போகல, வீட்டிலே இருந்தான். உடனே நான் ஃபோன் பண்ணேன், என்ன அப்படின்னு. அவர் வீட்டில் தான் இருக்கார், நான் என்ன பண்ணுறதுன்னு. சரி எங்கன்னா போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு. சரி இரு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவன் ஒன்று சொன்னான், நான் பக்கத்தில் இருக்க மல்லிகை கடைக்கு போயிட்டு வரேன், வரத்துக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தா. வந்ததும் நான் வாசலில் யாருனா இருக்காங்கன்னு பார்த்தேன், யாரும் இல்லை. அப்படியே வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போனேன். வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போனதும் அன்றைக்கி நல்லா சிகப்பு சேரீயில் இருந்தா. அப்படியே அவள் முந்தானை எடுத்து அப்படியே மறுபடியும் நான் மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பித்தேன். மாம்பழங்களை சுவைக்க ஆரம்பிக்கும் என்னை நிற்க வச்சு அவள் தரையில் அப்படியே முட்டி போட்டு உக்காந்துக்கிட்டு அப்படியே வாழைப்பழத்தை உரிய ஆரம்பித்தா. பொதுவாகவே எல்லா பெண்களுக்குமே வாழைப்பழம் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதை யோசிப்பாங்க அவங்க, இந்த பழம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குமா அப்படின்லாம். ஒரு தாட்டி சுவைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம கேட்கவே தேவையில்லை, அவங்க பழங்களை சுவைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் எல்லா ஆண்களுக்குமே வாழைப்பழம் ருசி பார்க்குற பெண்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.